வணக்கம்ப்பா. இந்த உடம்புல அசதி வர்றது, அப்புறம் அடிக்கடி மறந்து போகிறது, அப்புறம் நடக்க முடியாமல் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தால் கூட தவிப்பாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் சோர்ந்து சோர்ந்து வர்றது, அப்புறம் அந்த சோர்வு, சோர்ந்து சோர்ந்து வர்ற சோர்வு, மலச்சிக்கல், அப்புறம் பசிக்கவே பசிக்காது. இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம டாக்டர்கிட்ட போய் சொன்னோம்னா உங்களுக்கு பி டுவெல் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி பி டுவெல் ஊசியை போட்டு விடுவாங்க. அந்த பி டுவெல் ஊசியை போ போ போடாமல் ஒரு சிலர் வந்து ரொம்ப வருத்திக்கிட்டு உடம்புல வருத்திக்கிட்டு வேலையை பார்க்கும்போது காய்ச்சல் கூட வரும், டெய்லி கூட காய்ச்சல் வரும். ஏன்னா அந்த அவங்களால செய்ய முடியலை. ஏன்னா அந்த பி டுவெல் சத்து பத்தாதனால வருது. நம்ம வந்து வீட்டு சாப்பாட்டிலே நம்ம கொண்டு வந்துடலாம். இப்போ ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, முட்டை வெள்ளைக்கருவை மட்டும் தின்னுட்டு மஞ்சக்கருவை தூக்கி போட்டுறாங்க. அப்படி இல்லை, மஞ்சக்கருவும் சேர்த்து சாப்பிடணும்ப்பா. அப்புறம் மாம்பழம் மாம்பழம் சாப்பிட்ணும். அப்புறம் மாதுளம்பழங்களை அடிக்கடி சாப்பிடணும். மாதுளம்பழம் நல்லா சத்து, அந்த பி டுவெல் சத்து சேர்றதுக்கான சத்தெல்லாம் மாதுளம்பழத்தில் இருக்குது. அத்திப்பழம், பேர்ச்சம்பழம், அதெல்லாம் இரும்பு சத்து நல்லா இருக்குது. அப்புறம் இந்த பாதாம், முந்திரி, வேர்க்கடலை பருப்பு இதுகளையும் நல்லா சாப்பிட்டு வரலாம்ப்பா. நான்வெஜ் ஐட்டங்களே ஊடமான அந்த எலும்பு சூப்பு, ஆட்டுக்கால் சூப்பு இப்படி வச்சு கூட நீங்கள் குடிக்கலாம். குடிச்சிங்கன்னா உங்களுக்கு பி டுவெல் பிரச்சனையே, குறைவு பிரச்சனையே வராது. நீங்கள் தெம்பாக இருக்கலாம். அதுக்கு போயிட்டு நீங்கள் இப்படியெல்லாம் சாப்பிடாம செய்யாமல் நீங்கள் போய் ஊசி போட்டுக்கிட்டே தெரிஞ்சிங்கன்னா எத்தனை நாளைக்கு ஊசி போட்டு பொழைக்க முடியும்? அதனால் பி டுவெல்க்கு நீங்கள் பி டுவெல் அதிகமாகி நீங்கள் தெம்பாக ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுவாங்க.